புதிய கல்விக் கொள்கை திமுக வர்சஸ் பாஜக. தமிழகத்திற்கு புதிய கல்விக் கொள்கை ஏற்காவிட்டால் ஐயாயிரம் கோடி இழப்பு என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறினார். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தான் இழப்பு என்று பிரதமருக்கு லெட்டர் எழுதும் ஸ்டாலின். கணக்கு கூட பார்க்க முடியாதது தான் திராவிட மாடல் விடியல் அரசா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். கல்வி பொதுப்பட்டியலில் இருக்குது. இட் அதாவது மாநிலமும் நடத்திக்கலாம், தேசியமும் நடத்திக்கலாம். இப்போ சிபிஎஸ்சி பள்ளி இருக்குன்னா அதுக்கு என்ஓசி மாநில அரசுக்கிட்ட வாங்கிட்டா போதும். இல்லை ஹைலைட்டான காமெடி, திமுகவில் தலையிலேருந்து வால் வரைக்கும் எல்லாமே சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறாங்க. சன்ஷைன் ஸ்கூல் யாருதுன்னு நமக்கு தெரியும். மேலும் அமைச்சர்கள்லாம் மாவட்டத்துக்கு ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறாங்க. விஜய் திடீர்னு மும்மொழி எதிர்ப்புன்னார். அவர் பையனே மும்மொழியில் தான் படித்தார். விஜய் பேரில் ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த இடத்து ஓனர் யார்? விஜய். கேட்டால் விஜய் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க அவர் லீஸுக்கு கொடுத்துருக்காரு, அவங்க தான் நடத்துகிறாங்க. யாருக்கு லீஸு? S A Chandrasekaran. இதே மாதிரி தான் திருமாவளவன் மும்மொழியை கடுமையாக எதிர்த்தார். கடைசியில் ப்ளூ ஸ்டார் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு திருமாவளவன் பேரில் இருக்க இடத்துல தான் இருக்குது, சேர்மனே அவர் தான் போடுறாங்க. இந்த மாதிரி இவர்கள் அனைவரும் அவர்களுக்கு ஒன்று மற்றவர்களுக்கு ஒன்றுன்ற மாதிரி ஏழை மாணவர்களுக்கு ஒன்று பணக்காரர்களுக்கு ஒன்று என்று நவீன தீண்டாமையை கடைபிடிக்கும்போது நம்ம ஸ்டாலின் என்ன பண்ணார்? ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வேணும்லாம் நிதி வேணும்லாம் கேட்டார். ஆனால் மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொடுக்குமா, இவங்க பயன்படுத்த மாட்டாங்களாம். ஆனால் அதுக்கான ஃபண்டு வேணும்னு கேட்பாங்களாம். அதுக்கு தான் தர்மேந்திர பிரதான் ஒரு லெட்டர் அனுப்பினார் மோடிக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்லை ஐயாயிரம் கோடி, இவங்க இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, இவங்களுக்கு கொடுக்காதான்னு மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பிரதமருக்கு லெட்டர் எழுதுறாரு. இதுக்கு மேலே பிரதமர் கொடுக்க மாட்டார், விடுங்க. ஆனால் இல்லை, நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், அமௌண்ட் ஐயாயிரம் கோடின்றார் தர்மேந்திர பிரதான், ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தான் ஸ்டாலின்றாரு. கேட்கறது கூட ஒழுங்காக கணக்கு போட்டு கேட்க தெரியாத லெவலில் தான் திராவிட மாடல் அரசு இயங்குதோன்ற சந்தேகம் எனக்கு உள்ளபடியே வருது. இப்போ ஒரு புயல் வெள்ளம்னு வந்தாக்கா ஐநூறு கோடி செலவுன்னா இவங்க ஐயாயிரம் கோடின்னு எழுதுவாங்க, கேட்பாங்க. அவங்க ஐநூறு கோடி கொடுத்தா கம்மியாக கொடுத்ததா சொல்லுவாங்க. இது ரெகுலர் ப்ரொசீஜர். ஆனால் மா மாநில அரசின் செலவுக்கு உட்பட்ட இந்த விஷயத்துக்கு தர்மேந்திர பிரதான் ஐயாயிரம் கோடின்றார், இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடின்னா திராவிட மாடல் அரசு எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக சிறப்பாக வேலை செய்யுதுன்றது இதை பார்க்கும் நேயர்களே தெரிந்து கொள்ளலாம். இதை பற்றி பார்க்கும் நேயர்கள் தங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொன்ன கூறினால் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.